வர்றா பயங்கரமாக இருக்கே. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா ஒரு ratnam, அந்த ராட்டனத்தை மெட்டலில் கொஞ்சம் ப்ராப்பராக ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். 2 இன்ச் இரும்பு பைப்பு வந்து ஒரு 10 அடி நீளத்தில் 2 பைப்பு வந்து எடுத்துருக்கிறேன். இந்த இரும்பு பைப்பை தான் நம்ம ராட்டினத்துக்கான 2 சைடு தூணை வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதை ஊன்றதுக்கு முன்னாடி இந்த 2 பைப்பில் சின்னதாக 2 வேலை வந்துருக்கு, அதை வந்து பார்த்துக்கிடுவோம். ஃபஸ்ட்டு 2 பைப்போட ஒரு எண்டில் ரெண்டு ரெண்டு இரும்பு கம்பி வச்சு வெல்ட் அடிக்கிறேன். நம்ம இந்த மாதிரி இரும்பு கம்பி வச்சு வெல்ட் அடிச்சுட்டு மண்ணுக்குள்ளே ஊனும் போது கொஞ்சம் கிரிப்பாக இருக்கும் பைப்பு சேக்காகாமல். அடுத்து 2 இன்ச்சு டம்மி 2 பீஸ் எடுத்துருக்கிறேன். இது 2 பைப்போட இன்னொரு எண்டை க்ளோஸ் பண்ணி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்ததாக 1 இன்ச்சு இரும்பு பைப் வந்து எடுத்துருக்கிறேன். இதில் அரை அடி நீளத்தில் 2 பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிடுவோம். இப்போ கட் பண்ணி எடுத்த பைப்பை நம்ம ஆல்ரெடி இரும்பு பைப்பில் டம்மி வெல்ட் அடிச்சோம் பார்த்தீங்களா, அதுக்கு மேலே இருக்க மாதிரி வெல்ட் அடிக்க போகிறோம். அவ்வளோதாங்க, நமக்கு பைப்பில் வேலை முடிஞ்சிருச்சு. இனி இந்த பைப்பை இந்த இடத்துல தான் ஊனி ராட்டனத்தை வந்து ஃபில் பண்ண போகிறோம். ஃபஸ்ட் இந்த இடத்துக்கு நேராக ஒரு 1.5 அடி ஆழத்தில் ஒரு குழி வந்து நோண்டிக்கிடுவோம். இந்த இடத்துல குழியை இதுக்கு மேலே சுத்தமாக நோண்ட முடியல, தண்ணி ஊற்றி தான் நோண்டலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதனால அடுத்த குழிக்கான மார்க்கையும் இப்போ பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம நோண்டின குழியிலேருந்து ஒரு 3 அடி நீளத்துக்கு மார்க் பண்ணி அந்த இடத்துல குழியை ஒன்று நோண்டிக்கிடுவோம். நம்ம இந்த குழி எந்த அளவு ஆழம் வச்சிருக்கிறோமோ அதே அளவு தான் இந்த குழி ஆழமும் வச்சிருக்கிறோம். நம்ம ஒரு குழி ஆழமாக ஒரு குழி ஆழம் கம்மியாக வச்சிட்டோம்னா நம்ம கம்பி மேலே கீழே அப்படி ஏறி இறங்கிடும். இனி நம்ம இந்த 2 பைப்பையும் ஊனும் போது மேலே 1 இன்ச்சு பைப்பு வெல்ட் அடிச்சோம் பார்த்தீங்களா, அது வந்து இப்படி ஒன்னோட ஒன்றா கரெக்டாக பார்த்தாப்புல இருக்கணும். அப்படி கரெக்டாக பார்த்தாப்புல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு 3/4 இன்ச்சு பைப்பை உள்ளே மாட்டி தான் ஊன போகிறோம். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சா என்னங்குது அப்படிங்கிறது தெரியல. நான் இப்போ ஊனும் போது பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி அந்த பைப்பை ஊன்றேன் அப்படிங்கிறத. இந்த பைப்போட பேலன்ஸுக்கு நம்ம உள்ள மணல் போட்டால் செட் ஆகாது, அதனால காங்கிரீட் தான் போட போகிறோம். ஜல்லி 2 சட்டி எடுத்துக்கிடுவோம், மணல் ஒரு சட்டி, சிமெண்ட் ஒரு 3/4 சட்டி. இதை இப்போ நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடியே சும்மா ஒரு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். நீ லைட்டாக தண்ணியை ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நோண்டின குழிகளை அள்ளி போட்டுருவோம். இப்போ கடப்பாரை யூஸ் பண்ணி நல்லா குத்தி விட்டுட்டு அதுக்கு மேலே ரிட்டன் தண்ணி வந்து ஊற்றி விட்டுருவோம். அப்போ தான் கலவை திக்காகி நல்லா பிடிக்கும். ஓகே, கம்ப்ளீட்டாக 2 தூணையும் ஊனிட்டோம். நம்ம போட்ட காங்கிரீட்டு நல்லா காயணும். மானம் மழை வர்ற மாதிரி இருக்குது, எப்படி காய போகுது அப்படிங்கிறது தெரியல. மார்னிங் மீட் பண்ணுவோம்.
Morning.
இப்போ நான் 1 இன்ச்சு இரும்பு ராடு ஒரு 5 அடி நீளத்தில் எடுத்துருக்கிறேன். இந்த இரும்பு ராடை வந்து நம்ம இந்த பைப்புக்கு மேலே ஒரு 1 இன்ச்சு பைப்பு வெல்ட் அடிச்சோம் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போகிற மாதிரியான ராடை தான் வந்து எடுத்துருக்கிறோம். அடுத்ததாக 1.5 1.5 ஸ்கொயர் பைப்பு 8 அடி நீளத்தில் 2 ஸ்கொயர் பைப் வந்து எடுத்துருக்கிறேன். இந்த ஸ்கொயர் பைப்பில் கரெக்டாக சென்டரில் இந்த 1 இன்ச்சு சாப்பிட்டு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து உள்ளே போகிற அளவு ட்ரில் பண்ணி ஹோல்ஸ் வந்து போட போகிறோம். ஹோல்ஸோட சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படிங்கிறதுனால ட்ரில்லிங் மிஷினை யூஸ் பண்ணி ஹோல்ஸ் வந்து போட முடியல. அதனால வெல்டிங் ராடை யூஸ் பண்ணி ஹோல்ஸ் வந்து போட்டுக்கிட்டோம். இப்போ அந்த 1 இன்ச்சு சாப்பிட்ட தரையில் ஊனிட்டு நம்ம ஸ்கொயர் பைப்பில் ஹோல் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த ஹோலை சாப்பிட்டு உள்ளே வர மாதிரி 2 ஸ்கொயர் பைப் எடுத்து மாட்டிக்கிடுவோம். அப்படியே இப்போ சாச்சி 2 பக்கம் ஒரு அடி ஒரு அடி நீள சாப்பிட்டு இருக்க மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு கச்சி ஷேப்பில் ரெடி பண்ணியிருக்கோம். இதை அப்படியே வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ நம்ம அடிக்கிற வெல்ட் நம்ம ஸ்கொயர் பைப்பில் போட்ட ஹோல் அண்ட் சாப்பிட்டு ரெண்டு இணைச்சாப்புல நல்லா ஸ்ட்ராங்காக வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அப்படி நம்ம இந்த இடத்துக்கு நேரம் ஹோல் போட்டு சாப்பிட்டு இன்செர்ட் பண்ணனால அந்த ஸ்கொயர் பைப்பில் ஸ்ட்ரென்த்தாக வந்து இருக்காது. அதனால அதுக்கு மேலே இரும்பு கம்பி வச்சு வெல்ட் அடிக்கிறேன். இதே மாதிரி 4 சைடு இரும்பு கம்பி வச்சு வெல்ட் அடிக்க போகிறோம். இனி நம்ம மேலே ஒரு 3/4 இன்ச்சு பைப் ஒன்று மாட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது நமக்கு தேவையில்லை, அதை வந்து ரிமூவ் பண்ணிடுவோம். இப்போ தான் நமக்கு மெயின் டாஸ்க்கே இருக்குது. அதாவது நம்ம கச்சி ஷேப்பில் ஒரு பார்ட் ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அதை தூக்கி மேலே உள்ள 1 இன்ச்சு இரும்பு பைப்பில் வந்து மாட்ட போகிறோம். ஒரு ஆள் தூக்கி மாட்ட முடியாது.
எப்படி இங்கேருந்து இப்படி தூக்குறது? இதை ஒரு ஆள் தூக்கி மாட்டுறது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிரமம். அந்த சாப்பிட்டு ஒரு 5 கிலோ, ஸ்கொயர் பைப்பு ஒரு 5 கிலோ, கிட்டத்தட்ட 10 கிலோ இருக்குது. அந்த 10 கிலோ பேலன்ஸாக தூக்கி மாட்டவே முடியலை. எப்படியோ ஒரு வழியாக ரொம்ப நேரம் போராட்டத்துக்கு அப்புறம் ஒரு சைடு வந்து மாட்டிட்டோம். ஒரு சைடு கூட மாட்டிட்டோம். ஆனால் இன்னொரு சைடு மாட்டுறது அப்படியே எங்கள் அப்பா பயங்கர சிரமமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ நம்ம கனெக்ட் பண்ண அந்த பார்ட் ரிட்டன் வெளில கலந்து வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி அந்த சாஃப்ட்டோட வெளி சைடில் சின்ன இரும்பு பீஸ் ரெண்டு சைடும் சொல்லி அடிச்சுக்கிட்டேன். இனி நம்ம இந்த பார்ட்டோட ரெண்டு சைடும் தொட்டி வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு இந்த ஸ்கொயர் பைப்பில் ரெண்டு சைடு ஹோல் இருக்குது பார்த்தீங்களா, அதை க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஒன்றை கொண்ட டம்மி வந்து எடுத்துருக்கிறேன். இதை யூஸ் பண்ணி அந்த ஹோலை க்ளோஸ் பண்ணிக்கிடுவோம். அடுத்ததாக 1 இன்ச் இரும்பு பைப்பு சின்னதாக 2 பீஸ் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நம்ம வெல்ட் அடிச்சு டம்மிக்கு மேலே என்ன ஷேப்பில் வச்சு வெல்ட் அடிக்கிறேன் அப்படிங்கிறத வந்து பார்த்துங்க. நம்மளோட வெயிட் புல்லன் புல்லன்னு இரும்பு பைப்பில் வந்து போர்ஸாக இருக்கும். அதனால கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இரும்பு பட்டையெல்லாம் வளைச்சு வெல்ட் அடிச்சுக்கிட்டோம். அடுத்த இரும்பு பைப்பை ஆப்போசிட்டில் உள்ள இன்னொரு ஸ்கொயர் பைப்பில் வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். அடுத்ததாக 3/4 இன்ச் இரும்பு பைப்பு ஒரு 3 அடி நீளத்தில் எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நம்ம வெல்ட் அடிச்ச 1 இன்ச் இரும்பு பைப்புக்குள்ள வந்து இன்செர்ட் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம மாட்டின 3/4 இன்ச் பைப்பும் ரிட்டன் வெளில கலந்து வந்த மாதிரி கண்டி பைப்போட ரெண்டு வெளி சைடும் சின்ன இரும்பு பீஸ் வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். ஒன்றை கொண்ட ஸ்கொயர் பைப்பு 3 அடி நீளத்தில் 2 பீஸ் வந்து எடுத்துருக்கிறேன். இது இந்த 3/4 இன்ச் பைப்பில் இந்த சைடில் ஒன்று அந்த சைடில் ஒன்று இருக்க மாதிரி வெல்ட் அடிக்க போகிறோம். அடுத்து அதே ஒன்றை கொண்ட ஸ்கொயர் பைப்பு 2 அடி நீளத்தில் எடுத்துருக்கிறேன். இதை இப்போ நம்ம வெல்ட் அடிச்சு 2 ஸ்கொயர் பைப்பு இணைக்கிற மாதிரி இந்த இடத்துக்கு நேராக வச்சு வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். நீ நம்ம யூஸ் பண்ண போகிறதுல ஒன்றுக்கு ஒன்று ஸ்கொயர் பைப்பு தான். அது எந்த ஷேப்பில் வச்சு வெல்ட் அடிக்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்துங்க. இப்போ நம்ம வெல்ட் அடிச்சு 2 ஸ்கொயர் பைப்பு இணைக்கிற மாதிரி இன்னொரு 2 அடி நீள ஸ்கொயர் பைப்பு யூஸ் பண்ணி வெல்ட் அடிச்சுக்கிடுவோம். இப்போ தொட்டியை சுற்றிலும் சேஃப்டி கார்டு மாதிரி ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம தொட்டிக்குள்ளே உட்காந்துட்டு கால் வைக்கிறதுக்கு ஒரு பேஸ் வந்து தேவைப்படும். அதை தான் இப்போ ரெடி பண்ணுறோம். நம்ம எப்படி இப்போ இந்த தொட்டியை ரெடி பண்ணமோ இதே மாதிரி இன்னொரு தொட்டியை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடில் வந்து ரெடி பண்ணிட்டோம். இப்போ நமக்கு 2 தொட்டியுமே ரெடி ஆயிருச்சு. ஆனால் தொட்டியில் சின்ன சேஞ்ச் என்னென்னா 2 தொட்டி ஒன்றுக்கு ஒன்று ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரி மாற்றி மாற்றி ரெடி பண்ணியிருக்கிறோம். நமக்கு கிட்டத்தட்ட ஒர்க் வந்து கம்ப்ளீட்டாக முடிஞ்சிருச்சு. ஆனால் நம்ம ரெடி பண்ண ratnam பயங்கரமாக சேக்காகுது. அது சேக்காகாமல் இருக்கிறதுக்கு முட்டுக்கால் வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம வச்ச இந்த கால் மாதிரி சுற்றிலும் 4 கால் வந்து வைக்க போகிறோம்.
Welcome to my party, we're just getting started. A life is a dream or a nightmare scarring. Hand me a drink.
அவ்வளோதாங்க, ஆல் ஓவர் கம்ப்ளீட்டாக ஒர்க் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ராட்டனத்தில் பயங்கரமாக என்ஜாய் பண்ண போகிறோம். அதே போல் நம்ம ராட்டனத்தை 2 சைடு தொட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலான வெயிட் வச்சா நம்ம கரெக்டாக வந்து ரன் ஆகும். ஃபஸ்ட் யார் போயிடுறா? சந்தோஷ் நீ ஏறா. சரி Sathish ஏறா. ஒரு தொட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா Sathish வந்து ஏற்றிட்டோம். இப்போ அந்த தொட்டியை கீழே கொண்டு வரதுக்கு தான் அந்த கயிறு மேலே கட்டி இழுக்கணும். நம்ம 4 தொட்டி இந்த சைடில் இன்னும் 2 தொட்டி வச்சுருந்தோம்னா அதை பிடிச்சி இழுத்துருக்கலாம். பட் இன்னொரு தொட்டி இல்லாததான் நம்ம இப்படி இழுக்க வேண்டியதாக இருக்குது. ஒதுங்கடா ஒதுங்கடா ஒதுங்கடா.
அப்பா என்ன வெயிட்டாக இருக்கிறான், என்னையே தூக்குதுடா. புறா சந்தோஷம். அப்படியே ஏறான். ஏறு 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 ஏறு. ஓகே தானே? விடவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈக்குவலான வெயிட் வந்து வச்சிட்டோம், அதனால கரெக்டாக நிற்கிது. இதே கொஞ்சம் ஒதுங்கடா, ஒரு மணி இடிச்சிருந்தா அவ்வளோதாங்க. பயங்கரமாக என்ன ஆகுது. கரெக்டான வெயிட்டில் ரெண்டு பேர் இருக்கிறியாடா, அதான் ஓரளவு கரெக்டாக. அது ஒரு சுற்றினா ஒரு சுற்றி சுற்றினாங்களே அப்படி கரெக்டாக ஏறுது. எப்படா இருக்கு? இவ்வளோ முட்டா உட்காந்துருக்கிறிய. இவங்களுக்கெல்லாம் என்ன, நான் ஸ்பீடு ஏற்றினா தான் கொஞ்சமாச்சும் இதோட ரியாக்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் அவங்களுக்கு கொசு கடிக்கிற மாதிரி இருக்கும் போல. அப்படியே ரிவேர்ஸில் போங்கடா, போங்கடா போங்கடா.
முன்னாடி பயமா
ஒரு சுற்றி சுற்றி விட்டா எத்தனை சுற்று அது வந்து ராட்டினம் சுற்றுது அப்படிங்க வந்து பார்ப்போம். ஒரு ரவுண்ட் அவ்வளோதான். 1 2 3. லைட்டாக ஸ்லோவாயிருச்சு. இறங்குமா? அவ்வளோதாங்க, இறங்குதுங்க. 4 4ஓட நின்றுச்சுங்க. இறங்க சந்தோஷம். இப்போ இறக்குறது நம்ம கொஞ்சம் ரிஸ்க்கு தான். தூக்குது அவன் வீட்டு என்ன தூக்குதுடா. இறங்குடா, இன்றா இன்றா இன்றா, அப்படியே குதிடா. அவ்வளோதான்டா. இந்த குரூப்பில் என்னோட வெயிட்டுக்கு ஈக்குவலாக வந்து இந்த பையன் தாங்க இருக்கிறான். இவனை ஏற்றிட்டு இப்போ நான் வந்து ட்ரை பண்ண போகிறேன். ஏறா அப்படியே சிவா, சிவா உன் பேர் என்னடா? Sathish. ஏறா அப்படியே மேலே ஏற்றிருவோமா? ஜம்முன்னு உட்காந்தாச்சு. ஏன்னா அப்படியே நிற்கிது. ஒரு சுற்றி சுற்றி பார்ப்போம். நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக போகிறேன். தாங்குதான் தெரியல. அவனோட கொஞ்சம் நான் வெயிட்டாக தான் இருப்பேன், அதனால கொஞ்சம் கீழே தான் வரும். அவ்வளோதாங்க, நம்மளை முடிச்சு விட்டாங்க. பயங்கரமா இருக்கு. என் வெயிட்டை தாங்குன்னு எதிர்பார்க்கவே இல்லைங்க, நல்லாவே தாங்குது. எப்பப்பா மேலே போகும்போது தான் பயங்கரமா இருக்கு. அதே போல கீழே இருந்து மேலே ஏறும்போது பயங்கரமா இருக்கு. தொங்க.
நல்லா இருக்குது. ஈஸியாக நம்ம வீட்டில் இந்த மாதிரி வச்சு கொஞ்ச நேரம் டைம் பாஸ் பண்ணலாம் போல். அப்படி நிற்கிது. ஏன்டா விட்டு விட்டு சுத்துற? அவ்வளோதாங்க, முடிச்சு விட்டாங்க. அப்படியே பேலன்ஸாக நிற்கிதுமா. கரெக்டாக காலை கொஞ்சம் லைட்டாக அந்த சாப்பிட்டுல வந்து வச்சிருக்கிறேன், அப்படியே நிற்கிது. காலை எடுத்தால் போதும். ஸ்லோவாக இறங்குறாப்புல. கீழே தான் என்ன அனுபவம் தெரியல. இறங்க. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட ஒப்பீனியன் மறந்தாம கமெண்ட் பாக்ஸ் தட்டி விட்டுருங்க. அண்ட் இதே மாதிரி வேறு என்ன டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணலாம்.